வணக்கம், நான் உங்கள் Sivakumar. Bigg Boss season 8 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதற்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ லாஸ்ட்டு சீசன் வரைக்குமே யார் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்முடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். இந்த சீசன் வந்து அவர் வந்து ரிலீவ் ஆயிருக்காரு. ஸோ இது வந்து டெம்பரரி அனௌன்ஸ்மெண்ட் தான் சொல்லிட்டு அவரே வந்து அவருடைய சோஷியல் மீடியா அஃபிஷியல் பக்கங்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். நான் வந்து மீண்டும் வந்து கண்டினியூ பண்ணுவேன், பட் வந்து இந்த ஒரு சீசன் வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து ரிலீவ் ஆகிறேன் அப்படின்னாரு. Because reason என்ன அப்படின்னா வந்து பட வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கனாலும் அந்த ஷூட்டிங் கமிட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கனாலும் தான் வந்து அந்த ஹோஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீசன் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறதாக ஒரு தகவலை அவரே வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ இப்போ இருக்கும்போது யார் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க, யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் வந்து இருந்தது. எல்லோரும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா சரத்குமார் அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணுவார், எஸ்டி அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க. இது தவிர்த்து வந்து நம்முடைய வேறு இன்னொருத்தவங்க பேர் வந்து ரொம்பவே வந்து அடிபட்டது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா வந்து அடிபட்டுருந்தே இருந்தது. இவங்கள் யாருன்னா ஒருத்தவங்க தான் வந்து கண்டிப்பாக வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மக்களால் பேசப்பட்டு இருந்த இந்த ஒரு நிலையில் நேற்று வந்து அஃபிஷியல் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியக்கூடிய விதமாக அந்த ப்ரோமோ வந்து அமைச்சிருந்தாங்க. நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த சீசன் 8 வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. என்ன ஒரு ட்விஸ்ட் அடிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னா லாஸ்ட் சீசனில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து பார்க்கப்பட்டது. நம்முடைய கமல் சார் அவர்கள் இந்த சீசன் வந்து ட்ராப் பண்ணுறாரு அப்படின்னா இதற்கும் இந்த காரணங்கள் வந்து சொல்லப்படுது. இவர் வந்து இந்த சீசன் வந்து ஹோஸ்ட் பண்ணாமல் போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் தான் இந்த சீசனில் வந்து நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாஸ் அவங்க அந்த சேனல்காரங்க வந்து உணர்ந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல, அதற்கேற்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் சீசனில் நம்முடைய கமல் சார் அவர்கள் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணார் அப்படின்னா சோசியல் மீடியாவில் பேசப்பட்ட விஷயங்கள் தான். இவர் வந்து அந்த குரூப்பிசம் வந்து புரிஞ்சிக்காமல் ஒரு குறிப்பிட்ட கேங்குக்கு மட்டுமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. அதே மாதிரி ரெட் கார்டு இஷ்யூ அது வந்து மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு கண்டென்ட்டாக வந்து மாறி போச்சு. பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உமன் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார்டை வந்து கொடுத்து வெளியில் வந்து அனுப்புகிறார். ஸோ அதுவும் வந்து பெருசாக வந்து பேசப்பட்டது. என்னதான் வந்து வீக் டேஸில் வந்து பிரச்சனைகள் நடந்தாலுமே வீக்கெண்டில் அவங்க போகிற ஸ்கெட்சுக்கு ஏற்ற மாதிரி தான் இவர் வந்து பேசக்கூடிய விதமாக தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போன சீசனில் நம்ம கமல் சார் அவர்கள் மீது வந்து பல பிரச்சனைகள் வந்து இருந்தது. மீம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வச்சு தரமாக வந்து செஞ்சு விட்டுருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இப்போ ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்திருக்குல்ல, சீசன் 8உடைய ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்திருக்குல்ல. ஸோ இந்த சீசன் 8உடைய ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து ப்ரோமோ அப்படின்னு நினச்ச உடனே எப்படி வந்து கமல் அவர்கள் வந்து முன்னாடி வருவார், திபு திபுன்னு வருவார், ஏதாவது டிவி ஹீரோ உடைப்பார், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சோம். பட் இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ரொம்பவே வந்து சாஃப்டான ஒரு கேரக்டரில் வந்து வந்திருக்காரு. நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களாகவே எப்படி வந்து சினிமாவில் ஒரு யதார்த்தமாக வந்து நடிப்பாரோ, எந்த மாதிரி ஒரு யதார்த்தமாக வந்து பதில் சொல்லுவாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ முழுக்கவே வந்து இருந்தது. பெரும்பாலான படங்களில் போனோம் அப்படின்னா விஜய் சேதுபதி பேசுகிறார் அப்படின்னா அவர் வந்து அந்த பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு பொறுமை இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். யாருன்னா ஒருத்தவங்க மீடியாவில் கூட ஒரு கொஷின் கேட்குறாங்கன்றப்ப அந்த கொஷினுக்கு எப்படி வந்து வலிக்காமல் ஒரு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுன்ற அந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். I think எனக்கு தெரிஞ்சு இந்த கடவுள் ரிலேட்டடாக ஏதாவது கண்டென்ட் வரும்போது ஸோ அந்த இடத்துல நம்மளால் வந்து ஏதாவது ஒரு சில பாயிண்ட் போட்டு வேறு மாதிரி வந்து பேசுறதுக்கான ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இவர் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்ல மாட்டார், இங்கே வந்து மனுஷன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பாயிண்ட்டை போட்டு மக்களை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கான அந்த ட்ராக்கிங் வந்து தேடுவாருன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். இந்த ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்னென்னு பேசுப்பா, என்னப்பா இதை விட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களை நம்ம வந்து படத்தில் பார்க்கும்போது சரி, ரியல் லைஃப் அந்த இன்டர்வியூஸை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் வருது. கண்டிப்பாக அவர் ஹோஸ்ட் பண்ணுறாருன்றப்ப அவர் வந்து ஏதோ ஒரு விஷயம், கமல் சாருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குன்றப்ப கண்டிப்பாக இவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைல் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தான் அந்த ப்ரோமோவும் வந்து இருந்தது. அந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு கோர்ட்டு கடைக்கு போகிறாரு. கோர்ட்டு கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வந்து ஒரு கோர்ட்டு வந்து எடுத்து போட்டு வர்றாரு. கோர்ட்டு எடுத்து போட்டு வந்தோடனே ஒரு காரில் வராப்புல. அப்படியே வந்து காரில் வரும்போது காரில் இருக்கிறவர் வந்து என்ன சொல்கிறார், டிரைவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து கார் வளம் போகக்கூடாது, மக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஊர் வளம் தான் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறமா அங்கேருந்து இறங்கி கிடுன்னு ஓடி வர்றாரு, ஜாகிங் வர்றாரு. ஸோ அப்படின்னு ஜாகிங் வரும்போது அந்த இடத்துல ஒரு அங்கிள் வந்து நம்ம விஜய் சேதுபதி சொல்கிறாரு, குரூப்பிசம் பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பாயிண்ட்டு. லாஸ்ட் சீசனில் மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் இன்னொரு பாப்பா, ஸோ இவங்க எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு கேங்காக வந்து இருந்தாங்க, புள்ளி கேங்காக வந்து இருந்தாங்க. ஸோ எப்படி இருக்கும்போது அந்த கேங் பண்ண அந்த குரூப்பிசம் வந்து புரிஞ்சிக்காமல் நம்முடைய கமல் சார் அவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து பேசினாருன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியும். அவர் வந்து புரிஞ்சு பண்ணாரா, புரியாமல் பண்ணாரா, இல்லை வந்து நம்ம வந்து இப்படி இருந்தோம் அப்படின்னா டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு பண்ணாரான்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியல. பட் போன சீசனில் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பெருசாக வந்து பேசப்படுது. அதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து ஷார்ட் போனோம் அப்படின்னா அங்கே நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு கடைக்கு வந்து போகிறாரு. ஒரு காய்கறி கடைக்கு போய்ட்டு அங்கே வந்து தக்காளி பழத்தை வந்து செக் பண்ணுறாரு. அப்படின்னு செக் பண்ணும்போது அந்த இடத்துல அவங்க வந்து சொல்கிறாங்க, எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக வந்து செக் பண்ணி தான் பார்க்கணும், நம்ம வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உடச்சி பார்க்காம நம்ம வந்து எதையும் முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்ட்டி வந்து சொல்லுவாங்க. அப்படியே அங்கேருந்து ஜம்ப் ஆகி வந்தோம் அப்படின்னா ஒரு குட்டி பையன்கிட்ட வருவாங்க. இங்கே தான் வந்து நம்முடைய பிரதீப் ஆண்டனி அவர்களுடைய அந்த பார்ட் வந்து ஓப்பன் ஆகுது. லாஸ்ட் சீசன்ஸில் பிரதீப் ஆண்டனி அவர்கள் வந்து வெளியில் போயிட்டார். Because reason என்ன அப்படின்னா, ரெட் கார்டு அப்படின்ற ஒன்று வந்து கொடுத்தாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து அந்த ரெட் கார்டை வந்து தூக்குனதுனால அதன் விளைவாக பிரதீப் ஆண்டனி அவர்கள் வந்து வெளியே போனார். இந்த சீசனில் இந்த விஷயங்கள், இந்த ரெட் கார்டு கொடுத்து இந்த மாதிரி கார்டு கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை ஒரு குட்டி பையன் நம்முடைய கமல் சார் அவர்களுக்கு, சாரி நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து பாடம் எடுத்த மாதிரி இந்த ஒரு ப்ரோமோ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த குட்டி பையன் யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன கார்டு கொடுக்குன்னு தெரியுமா அங்கிள், உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கமல் சார், சாரி விஜய் சேதுபதி அவர்களை வந்து கேட்குற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அடுத்த ஷாட் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே வந்து பஸ்ஸில் போகிறாரு. பஸ்ஸில் வந்து போகும்போது ஒரு பெண் வராங்க, உட்காரத்துக்கு வந்து கேட்குறாங்க. சரி உட்காருமான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு எழுந்து நிற்கிறாரு. அப்படி வந்து இந்த எழுந்து நிற்கும்போது அந்த இடத்துல பஸ்ஸில் இருக்கிற ஒரு சில ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த இறக்க குணம்லாம் வந்து இந்த மாதிரி இந்த B12 பஸ்ஸோடு நிற்கணும், பிக் பாஸில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பாயிண்ட் வந்து போட்டிருப்பாங்க. அப்படியே தாண்டி வந்தோம் அப்படின்னா சலூன் கடையில் நம்மளால் வந்து உட்காந்துட்டு வந்து கெட்டப்லாம் வந்து போட்டு ரெடி பண்ணி உட்காந்துருப்பார். அப்படி வந்து உட்காந்துருக்கும்போது அந்த இடத்துல நீ ஏதாவது பாயிண்ட் சொல்லுமாப்பா, நீ என்ன சொல்லணும்னு ஆசைப்படியா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னு அவர் வந்து சொல்லுவார். வீக்கெண்டில் எல்லோரும் வந்து வேறு மாதிரி மாறுவாங்க, வீக் டேஸில் ஒரு மாதிரி இருப்பாங்க, வீக்கெண்டில் ஒரு மாதிரி இருப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது இங்கே சோஷியல் மீடியாவில் பேசப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து கவனிக்க மாட்டார், குரூப்பிசமாக அதை வந்து கவனிக்க மாட்டேங்கிறார், ரெட் கார்டு அது வந்து ப்ராப்பராக அதை வந்து கொடுக்கல, எந்த இடத்துல யாருக்கு என்ன கார்டு கொடுக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரியல, என்ன பண்ணுறாங்க, வீக் டேஸில் என்ன நடக்குது, வீக் எண்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து சோஷியல் மீடியாவில் வச்சு தரமாக வந்து செஞ்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து விஜய் டிவி வந்து உட்காந்து லேர்ன் பண்ணியிருப்பாங்களா அடுத்து, ஆஹா இந்த சீசன் வந்து இப்படி பல்பு போட்டு போச்சு, அடுத்த சீசன் வந்து இதே மாதிரி வந்து நம்மளுக்கு பல்பு வரக்கூடாது, இந்த மாதிரி வந்து பல்பு வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு இதையே வந்து ஒரு ப்ரோமோவாக மேக் பண்ணி நம்முடைய விஜய் சேதுபதி அவர்களை ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய விதமாக வந்து மாற்றிருக்காங்க. என்ன சொல்கிறது, விஜய் சேதுபதி ஸோ அவருக்குன்னே வந்து ஒரு தனிப்பட்ட யதார்த்தமான ஒரு கம்பீர குரல்லாம் சொல்ல முடியாது. அவருடைய அந்த குரல் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஒரு சாஃப்டான ஒரு குரல் தான். ஆனால் அவர் பேசக்கூடிய விதங்கள், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக வந்து பெரும்பாலான மக்களுக்கு வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பர்சனலாகவே நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த மேடை பேச்சுகள் வந்து பேசுவார்ல, அது வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அழகாக அற்புதம் வந்து பேசுவார். கமல் மாதிரி வந்து சுற்றி வளைச்சி அந்த ஊருக்கு போகணுமா அந்த ஊருக்கு போகணுமா அப்படி அப்படி அப்படின்னு போகிறத விட நீ நேராக இந்த பஸ் ஏறு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆள் அப்படின்னா நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லலாம். என்னதான் வந்து நல்ல மனுஷன் நல்லா வந்து பேசுவார்னு சொன்னாலுமே அவர் வந்து எப்படி ஹோஸ்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகி அவர் அந்த ஃபஸ்ட்டு வீக் இல்லை வந்து செகண்ட் வீக்கில் பார்த்தோம், ஒரு 2 வாரம் பார்த்தோம்னா தான் இவர் வந்து எப்படி பேசுவாருன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு முடிவுக்கே வந்து வர முடியும். நீங்கள் விஜய் சேதுபதி அவர்களை வந்து ஹோஸ்ட்டாக வந்து போட்டதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நன்றிகள்.